வணக்கம் நண்பர்களே, இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனல்ல மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நாம இன்னைக்கு என்ன பேச போறோம்னா, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் தேசிய அளவில் அங்கம் வகிக்கக்கூடிய ஊனமுற்றோருக்கான தேசிய மேடையின் சார்பில் இன்றைக்கு பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி Delhi யிலே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்ட களத்திலிருந்து தான் நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த போராட்டம் ஏன், எதற்காக என்பதை பற்றி தான் இன்னைக்கு விரிவாக பேச போறோம். வாங்க வீடியோ போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, தேசிய அளவில் ஊனமுற்றோருக்கான தேசிய மேடை என்கிற அமைப்பில் இணைந்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை ஒருங்கிணைத்து அவர்களுக்கான பல்வேறு பிரச்சனைகளுக்காக தொடர்ச்சியாக தலையிட்டு வருகிறது என்பதை நீங்கள் அறிந்ததே. அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இந்த அமைப்பு துவங்கப்பட்டாலும் கூட அதன் பிறகு பதினைந்து ஆண்டு காலம் பயணிக்கப்பட்டு வந்த காலத்தில் தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான அனைத்து விஷயங்களுக்காகவும் Delhi யிலே போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் ஏழாவது ஆண்டாக இந்த முறை நாம் Delhi யிலே போராடி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஒன்றிய Modi அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு வரை தமிழ் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் ஒரு மாற்றுத்திறனாளி கூட உதவி செய்யவில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக எந்த விதமான உதவி, மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகை வழங்குவதாக இருக்கட்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு நூறு நாள் வேலை வழங்குவதாக இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயங்களையும் புறக்கணித்து வருகிறது. இன்றைக்கு வரைக்கும் இந்த பதினோரு ஆண்டு காலத்திலே Modi அரசாங்கம் ஆட்சி அமைத்த இந்த பதினோரு ஆண்டு காலத்திலே ஒரு ரூபாய் கூட மாற்றுத்திறனாளிக்கு ஒதுக்கவில்லை என்பது மிகப்பெரிய மன வருத்தத்தை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்படுத்துகிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இப்பொழுது எனக்கு பின்னால் நீங்கள் பார்க்கலாம், மிகப்பெரிய அளவிலே போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் இருந்த மாற்றுத்திறனாளிகள் இன்றைக்கு Delhi யில் இருக்கக்கூடிய ஜந்தர் மந்தர் பகுதியிலே பல்லாயிரக்கணக்கில் திரண்டு இன்றைக்கு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் எதற்காக என்றால், குறிப்பாக முதலில் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை உதவித்தொகை என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இதே போல பிற மாநிலங்களை நாம் எடுத்துக்கொண்டால் ஆந்திராவிலே என்னை போன்ற சாதாரண மாற்றுத்திறனாளிக்கு ஆறாயிரமும், தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு பதினையாயிரம் வழங்கப்படுகிறது. இதே போல தெலுங்கானாவிலே நாலாயிரத்தி பதினாறு ரூபாய் வழங்கப்படுகிறது. பாண்டிச்சேரியில் ஐயாயிரம், Delhi யிலே ஐயாயிரம் என்று உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இது தமிழ்நாடு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கு மிகவும் சொற்பமான காசு மட்டுமே உதவித்தொகையாக வருகிறது. இந்த உதவித்தொகை என்பது துளியும் பத்தாது. ஆகவே தொடர்ச்சியாக பல மாநிலங்களை நாங்கள் விசாரிக்கிற போது Modi அரசாங்கம் தொடர்ச்சியாக மாநிலங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான நிதியை வழங்காமல் இருப்பதுதான் மிக முக்கியமான காரணமாக சொல்கிறார். ஆக Modi அரசாங்கம் மாற்றுத்திறனாளிக்கு குறைந்தபட்சம் ஒவ்வொரு மாவ மாற்றுத்திறனாளிக்கும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும். ஐயாயிரம் ரூபாய் Modi அரசாங்கம் கொடுத்தால்தான் மாநிலங்களிலே வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு கூடுதலான உதவித்தொகையை வழங்க முடியும் என்கிற அடிப்படையிலும் இந்த போராட்டமானது நடைபெற்றிருக்கிறது. அதே போல இன்றைக்கு Modi அரசாங்கம் வந்தபோது நூறு நாள் வேலை திட்டத்துக்கான நிதி ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு படிப்படியாக குறைக்கப்பட்டு வெறும் நாற்பதாயிரம் கோடி மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த நிதி என்பது முற்றிலும் பத்தாது. எனவே மாற்றுத்திறனாளிகளுக்கு நூறு நாள் வேலைக்கான நிதியை அதிகப்படுத்த வேண்டும்.
மாற்றுத்திறனாளி ஒவ்வொருவருக்கும் அறுநூறு ரூபாய் ஊதியம் கொடுக்க வேண்டும், நான்கு மணி நேர வேலையை அமல்படுத்த வேண்டும், இருநூறு நாளாக வேலையை உயர்த்த வேண்டும் என்கிற கோரிக்கையோடு, அது மட்டுமில்லாமல் இன்னும் யூடிஐடி கார்டை அமல்படுத்துவதற்கான நிதி ஒதுக்கவில்லை, மாற்றுத்திறனாளி சட்டத்தை அமல்படுத்துவதற்கான நிதி ஒதுக்கவில்லை, மாற்றுத்திறனாளிக்கான வேலை வாய்ப்பை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யவில்லை, தடையற்ற சூழலை ஏற்படுத்துவதற்கான நிதி ஒதுக்கவில்லை. இப்படியாக தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிக்கு விரோதமான கொள்கைகளையே தொடர்ச்சியாக தொடர்ந்து வருகிறது. இந்த அடிப்படையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாற்றுத்திறனாளிக்கு விரோதமான கொள்கைகளை கண்டித்தான் இன்றைக்கு கைகளை இழந்து, கால்களை இழந்து, உடல் ரீதியாக பல்வேறு அங்க குறைபாடுகளோடு வாழ்ந்து வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் இன்றைக்கு இந்தியா முழுவதும் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி Delhi க்கு வந்து போராடுகிறார் என்றால் இதற்கு முழுவதும் அசிங்கம் தான் படணும் Modi அரசாங்கம். இப்படி ஒரு மாற்றுத்திறனாளியில கூட நம்முடைய அரசாங்கத்திலே போராட விட்டிருக்கிறோமே அப்படின்னு அசிங்கம் தான் படணும். ஆனாலும் கூட இது எல்லாம் கண்டுகொள்ளாமல் பொருட்படுத்தாமல் தொடர்ச்சியாக நம்மை வஞ்சித்து வரக்கூடிய இந்த அரசாங்கத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம் களத்தில் இறங்கி போராடும். இந்த போராட்டம் இத்தோடு நிறைவடாது, தொடர்ச்சியாக பலகட்ட போராட்டங்களை நடத்தும். இந்த போராட்டத்திலே தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்திலிருந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்றிருக்கிறார்கள் என்பதையும் இது சற்று கூடுதல் தகவலாக நான் சொல்லிக் கொள்கிறேன். அந்த அடிப்படையிலே இந்த போராட்ட காட்சிகளையும் நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து இவ்வளவு பெரிய மக்கள் திரள் என்பது திரண்டிருக்கிறது. இனி அடுத்து வரக்கூடிய காலங்களிலாவது Modi அரசாங்கம் மாற்றுத்திறனாளிக்கான அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தருவதற்கு எல்லா விதமான பணிகளையும் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். கண்டிப்பாக Modi அரசாங்கம் செய்யாதவரை தொடர்ச்சியாக பலகட்ட போராட்டங்களை நாங்கள் தொடர்ச்சியாக நடத்துவோம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.